வணக்கம். கொட்டுமலையில் வீட்டு வாசலுக்கு வந்து கதவை தட்டி துணை முதலமைச்சர் உதயநிதி அவர்கள் செய்த செயல், கதவை திறந்து பார்த்து அதிர்ந்து போன பொதுமக்கள், நெகிழ்ச்சியான நிகழ்வு. இதை பத்தின முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம். வங்கக்கடலில் உருவாகியுள்ள புயல் காரணத்தால் சென்னை, செங்கல்பட்டு, திருவள்ளூர் ஆகிய மாவட்டங்களில் நேற்று இரவு முதல் கனமழை பெய்து வருகிறது. அதன்படி இன்று அதிகாலையிலிருந்தே முதலமைச்சர் mk Stalin அவர்களும் துணை முதலமைச்சர் உதயநிதி அவர்களும் சென்னையின் பல்வேறு இடங்களுக்கும் சென்று களப்பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். அந்த வகையில் இன்றைய தினம் கொட்டும் மழையையும் பொருட்படுத்தாமல் துணை முதலமைச்சர் உதயநிதி அவர்கள் செய்த செயல் ஒன்று அனைவரது கவனத்தையும் வெகுவாக ஈர்த்துள்ளது. அதாவது நேற்று இரவு முதலே சென்னையில் தொடர்ந்து மழை பெய்து வந்த சூழ்நிலையில் இன்று காலையே துணை முதலமைச்சர் உதயநிதி அவர்கள் தனது வீட்டிலிருந்தபடியே களத்தில் பணியாற்றி வரும் தன்னார்வலர்களோடு தொடர்பு கொண்டு காணொலி காட்சி மூலம் உதயநிதி அவர்கள் கலந்துரையாடினார். அப்போது அவர்கள் விடுத்த கோரிக்கையை குறிப்பெடுத்துக் கொண்ட துணை முதலமைச்சர் உதயநிதி அவர்கள் அதிகாரிகளிடம் கூறி உடனுக்குடன் அதனை நிறைவேற்றினார். மேலும் தன்னார்வலர்களுக்கு தனது வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் உதயநிதி அவர்கள் அப்போது தெரிவித்தார். இதனைத் தொடர்ந்து நேரடியாக துணை முதலமைச்சர் உதயநிதி அவர்களை களமிறங்கினார். அந்த வகையில் துணை முதலமைச்சர் உதயநிதி அவர்கள் நேராக ரிப்பன் மலைக்கு சென்று அங்கு செயல்பட்டு வரும் ஒருங்கிணைந்த கட்டளை மற்றும் கட்டுப்பாட்டு மையத்தில் ஆய்வு மேற்கொண்டார். மேலும் அங்கிருந்து பொதுமக்களை தொடர்பு கொண்டு அவர்களது கோரிக்கை மற்றும் குறைகளையும் துணை முதலமைச்சர் உதயநிதி அவர்கள் கேட்டறிந்து உடனடியாக அதனை நிவர்த்தி செய்ய உத்தரவிட்டார். பின்னர் புயல் கரையை கடக்கும் போதும் அதற்கு பின்னரும் தொடர்ந்து கண்காணித்து மக்களை பாதிக்காத வண்ணம் நடவடிக்கை எடுக்க அறிவுறுத்தல்களை அங்கிருந்த அதிகாரிகளுக்கு துணை முதலமைச்சர் உதயநிதி அவர்கள் வழங்கினார். இதனைத் தொடர்ந்து சென்னையின் பல்வேறு பகுதிகளுக்கும் சென்ற துணை முதலமைச்சர் உதயநிதி அவர்கள் மழைநீர் வெளியேற்றப்பட்டு வருவதை ஆய்வு மேற்கொண்டு அங்கிருந்த பொதுமக்களிடம் கருத்துக்களையும் கேட்டறிந்தார். இதனைத் தொடர்ந்து வடசென்னை பேசின் பாலம் அருகே ஓட்டேரி நல்லா கால்வாய், காந்தி கால்வாய், ரயில்வே கிராஸ் ஓவர் கால்வாய் ஆகியவை சேர்கின்ற இடத்தில் மழைநீர் வெளியேறும் விதத்தை துணை முதலமைச்சர் உதயநிதி அவர்கள் பார்வையிட்டார். மேலும் அங்குள்ள தெருக்களில் தண்ணீர் தேங்காமல் மழைநீர் தொடர்ந்து சீராக வெளியேறுவதை உறுதி செய்ய வேண்டும் என்றும் அங்கிருந்த அதிகாரிகளுக்கு துணை முதலமைச்சர் உதயநிதி அவர்கள் அறிவுறுத்தினார். பின்னர் நேராக கல்யாணபுரம் பக்கிங்ஹாம் கால்வாயில் மேற்கொள்ளப்பட்டுள்ள தூர்வாரும் பணிகளால் தண்ணீர் வெளியேறி வருவதை நேரில் சென்று ஆய்வு செய்தார் உதயநிதி அவர்கள். அது மட்டுமல்லாது அப்பகுதியில் உள்ள பொதுமக்களின் வீட்டிற்கே நேரில் சென்று துணை முதலமைச்சர் உதயநிதி அவர்கள் அவர்களது கோரிக்கை மற்றும் குறைகள் குறித்து கேட்டறிந்தார். அப்போது துணை முதலமைச்சர் அவர்களது செயல்பாட்டை பாராட்டும் விதமாக அங்கிருந்த பொதுமக்கள் துணை முதலமைச்சர் உதயநிதி அவர்களுக்கு கை கொடுத்து தங்களது பாராட்டுக்களை தெரிவித்தனர். மேலும் தொடர்ந்து மழை பெய்த போதும் பெரிய அளவில் தண்ணீர் தேங்காததால் அந்த பகுதி மக்கள் மிகுந்த மகிழ்ச்சியடைந்தனர். அதன்படி இதற்காக ஓய்வின்றி உழைத்த துணை முதலமைச்சர் உதயநிதி அவர்களுக்கு அப்பகுதி மக்கள் தங்களது நன்றியையும் தெரிவித்துக் கொண்டனர். குறிப்பாக ஒவ்வொருவரின் வீட்டு வாசலுக்கே சென்ற துணை முதலமைச்சர் உதயநிதி அவர்கள் அப்பகுதி பொதுமக்களின் வீட்டு கதவை தட்டி அவர்களது கோரிக்கை மற்றும் குறைகள் குறித்து கேட்டறிந்தார். துணை முதலமைச்சர் உதயநிதி அவர்களது இந்த செயல் அப்பகுதி மக்களிடையே மிகுந்த நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியது. மக்கள் நலனை கருத்தில் கொண்டு கொட்டுமலையில் காலையிலிருந்தே நனைந்து கொண்டே களப்பணியில் ஈடுபட்ட துணை முதலமைச்சர் உதயநிதி அவர்கள் மக்களின் வீட்டு வாசலுக்கே சென்று அவர்கள் வீட்டு கதவை தட்டி ஏதேனும் இடையூறு உள்ளதா என்று அக்கறையுடன் கேட்டறிந்த இந்த நிகழ்வு பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல குறிப்பிடுங்க.
ஏழை எளிய